ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எதை பற்றினா புறாக்கள் இருக்கக்கூடிய சளி பிரச்சனைகளை பற்றி தான். சளி பிரச்சனை ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கக்கூடாது. ஏன்னா நல்ல பறவை உள்ள புறாக்கள் சளி பிரச்சனை வந்துன்னா பறக்காது, உடனே மூச்சு வாங்கி கீழே இறங்கிடும். ஸோ இதை வந்து ரொம்ப கருத்தில் கொண்டு நம்ம வந்து புறாக்களை நம்ம மெயின்டைன் பண்ணணும். சளி எதனால் வருதுன்னா கிளைமேட் சேஞ்சு ஃபஸ்ட்டு, ரெண்டாவது நம்ம குடிக்க வைக்கக்கூடிய தண்ணி ரொம்ப கூலிங்காக இருந்தாலும் சளி பிரச்சனை வரும். இப்போது சளி பிரச்சனை உள்ள புறாவை நம்ம செப்பரேட் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா செப்பரேட் பண்ணலாம், செப்பரேட் பண்ணாமல் வச்சுக்கலாம். ஆனால் செப்பரேட் பண்ணி ட்ரீட்மெண்ட் கொடுத்தீங்கன்னா மற்ற புறாக்களுக்கு சளி பிரச்சனை வராமல் நம்ம பார்த்துக்கலாம். ஸோ சளி வராமல் தடுக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களை புறாவை வந்து நல்லா பாதுகாப்பாக பார்த்துக்கணும். உங்கள் இடங்களை நீட்டாக வச்சுக்கணும். தண்ணி குடிக்கக்கூடிய தண்ணியை முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஹீட் பண்ணி வைங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, நாட்டு மருந்து மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து நீங்கள் தண்ணியில் கரைச்சி வைக்கலாம். இதை எப்படி பண்ணலான்னா, ஒரு நாள் நைட்டு புறாக்களுக்கு தண்ணி வைக்காதீங்க. அடுத்த நாள் அது குடிக்கக்கூடிய தண்ணியில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை கரைச்சி வச்சுருங்க. கரைச்சி வச்சுட்டிங்கன்னா அதை ஆட்டோமேட்டிக்காக குடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ ஓரளவில் சளி பிரச்சனை வந்து தவிர்க்கலாம். ஸோ அதுக்கு அடுத்தது சளி பிரச்சனை வந்துருச்சு, இதை இனிமேல் என்ன பண்ணலாம் அப்படின்னு தவிர்க்கலாம், அப்படி என்ன பண்ணலாம், க்யூர் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அசித்ரால் 200 இது வந்து குழந்தைக்கு கொடுக்கக்கூடிய சொட்டு மருந்து. ஸோ இதை வந்து எல்லா மெடிக்கல்லையும் இருக்கும். நீங்கள் இதை வாங்கிடுங்க. 0.5 ml வச்சு ஒரு 3 நாள் தொடர்ந்து நைட்டு மட்டும் கொடுங்க. 0.5 ml வச்சு 3 நாள் நைட்டு கொடுங்க. இதை பியூர் வந்து புறா வந்து ரெக்கவர் ஆயிரும். அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக ஃபீட் எடுக்க ஆரம்பிச்சிடும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கப்புறம் உடனே பறத்தணும்னு ட்ரை பண்ணாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக அதுக்கு ட்ரைனிங் கொடுக்க ஆரம்பிங்க. புறாக்களை நல்லா பார்த்துடுங்க. உங்கள் கூட நல்லா பழக அட்டாச் பண்ணுங்கள். பொறிக்கடலையெல்லாம் நீங்கள் நிறைய யூஸ் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு கூட புறாக்கள் வந்து ரொம்ப அட்டாச் ஆக வாய்ப்பு இருக்குது. ஸோ ரொம்ப கஷ்டப்படுத்தாங்க. நான் நிறைய வீடியோவில் புறாக்களை வந்து காமிக்கிறேன். ஆனால் நிறைய பசங்க வந்து புறாக்களை வந்து என்ன பண்ணணும்னு தெரியாமல் போட்டு பறத்து பறத்து பறத்துன்னு பறத்துவாங்க. அப்படிலாம் பண்ணக்கூடாது. இதை பற்றின வீடியோவை இன்னொரு காணொலியில் நான் சொல்கிறேன். So thanks friends.